Welcome to Indira Venkatesan's Kitchen Kumbakonam. நீங்கள் எல்லோரும் பொங்கல் பண்டிகையை எப்படி கொண்டாடினீங்க? நான் ரொம்ப சிறப்பாக சிறப்பாகவே கொண்டாடினேங்க. போகியல் அன்னைக்கு சாமி கும்பிட்ற பழக்கம் எங்களுக்கு இருக்குது, வீட்டு தெய்வத்துக்கு. அதனால் கலசம் வச்சு இன்றைக்கி வந்து மண்பானையில் தான் நான் கலசம் வச்சுருக்கேன். அதுக்கு இளநீ துள்ளு மாவுலாம் எல்லாம் ரெடி பண்ணி பொங்கல் வச்சுங்க. நடுப்புற கொஞ்சம் தயிரெல்லாம் ஊற்றிட்டு பானகம் நீர்மோர் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு வேப்பிலையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு வளையல் மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு போகியெல்லாம் சிறப்பாக கொண்டாடியாச்சு. போகியெல்லாம் நல்லபடியாக சிறப்பாக கொண்டாடியாச்சுங்க. அடுத்து நம்ம இப்போ பொங்கல் பண்டிகையை வந்து எப்படி கொண்டாடணுங்கிறத பார்த்துடலாமா? நம்ம பொங்கலுக்குரிய அரிசி, வெல்லம், அன்னைக்கு செய்யக்கூடிய காய்கறி கூட்டுக்குள்ளே காய்கறி எல்லாமே இதில் இருக்குங்க. பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடி விநாயகருக்கு எல்லா காய்கறி, அரிசி, வெல்லம் எல்லாமே வச்சு நாங்கள் படைச்சாச்சுங்க. சூப்பராக படைச்சிட்டு அடுத்து நம்ம இப்போ பொங்கல் வச்சிடலாம். பொங்கல் அன்னைக்கு எங்களுக்கு வந்து ரெண்டு பொங்கல் வைக்கிற பழக்கங்க. ஒன்று வெண்பொங்கல், ஒன்று சக்கரை பொங்கலுங்க. வெண்பொங்கல் வந்து ரெடி ஆகிடுச்சு. பாதி தண்ணி பாதி ஃபுல்லாகவே பால் தான் வச்சுருவோம். வெண்பொங்கல் சூப்பராக பொங்கி வந்துருச்சு. அடுத்து நம்ம அரிசியை வச்சாச்சுங்க. அரிசியை வந்து உள்ளே சேர்த்தாச்சு. வெண்பொங்கல் நீ மட்டும் பொங்கிட்டே ஏதோ நானும் பொங்கி வரேன்னு சொல்லிட்டு சக்கரை பொங்கலும் போட்டு போட்டு உடனே பொங்கிடுச்சுங்க. ரெண்டு பானையுமே பொங்கல் வந்து அருமையாக வந்து பால் பொங்கி நல்லா வந்துச்சு. மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்ததுங்க. ரெண்டு பானையிலுமே வந்து அரிசி உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ சர்க்கரை பொங்கலுக்குமே அரிசி உள்ளே சேர்த்தாச்சுங்க. நீங்கள் பொங்கல் எவ்வளோ சிறப்பாக கொண்டாடினீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் ரொம்ப சூப்பராக போச்சுங்க. பொங்கல் மூணு நாளுமே ரொம்ப சூப்பராக போச்சு. இப்போ வெண்பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ கொண்டு போய் சாமிகிட்ட இறக்கி வச்சிடலாங்க. அடுத்து சர்க்கரை பொங்கலும் ரெடி ஆகிடுச்சிங்க. இதில் இப்போ நம்ம வெல்லம், நெய், முந்திரியெல்லாம் சேர்த்து ஏலக்காயெல்லாம் சேர்த்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ எல்லாமே ஓரளவு கிட்டத்தட்ட ரெடி ஆகிடுச்சிங்க. இன்றைக்கி பொங்கலுக்கு வந்து பொங்கல் ஸ்பெஷல் காய்கறி கூட்டு நான் அன்றைக்கி செஞ்சுருக்கேன். எல்லா காய்கறியுமே போட்டு, நெல்லிக்காய் உள்பட எல்லா காய்கறியுமே போட்டு ஒரு சூப்பரான ஒரு கூட்டு நான் ரெடி பண்ணியிருக்கேங்க. இது ரொம்ப அருமையாக இருக்கும். பொங்கலுக்கான ஸ்பெஷல் கூட்டு இது. இது வந்து பரங்கிக்காய் இனிப்பு கறிங்க. வெல்லம் தேங்காயெல்லாம் சேர்த்து நல்லாயிருக்கும் இந்த இனிப்பு கறி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து செரிமானம் ஆகிறதுக்காக இஞ்சி துவையல் ரெடி பண்ணியிருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு நாளைக்கு நான் ரெசிபி போடுறேன். இப்போ சர்க்கரை பொங்கலுக்கு வந்து ஏலக்காய் சேர்த்தாச்சு. அடுத்து நெய் நம்ம சேர்த்து முந்திரி பருப்பு நம்ம ஃப்ரை பண்ணி பொங்கலில் சேர்த்துடலாம். இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக வந்து நெய் நிறையாவே நாங்கள் சேர்த்துப்போங்க. அடுத்து பரங்கிக்காய்க்கு இப்போ வெல்லம் சேர்த்தாச்சு. முந்திரி பருப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து பொங்கலில் சேர்த்துடலாம். வா, சூப்பராக இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஹாப்பி பொங்கலுங்க. பரங்கிக்காய் பொரியலுக்கு இப்போ வந்து இது வந்து பரங்கிக்காய் ஸ்வீட் பொரியல் நல்லாயிருக்கும். வெல்லம் சேர்த்து செய்கிறது. தேங்காய் பூ போட்டாச்சுங்க. அடுத்து சாமி ரூமுக்கு எல்லாத்தையுமே நம்ம பூவெல்லாம் சாமிக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சு சாமிக்கு ஃபுல்லாகவே படைச்சாச்சுங்க. மனசு ரொம்ப நிறைவாக இருந்தது. எல்லாமே சாமிக்கு வச்சு படைச்சாச்சு. நம்ம வீட்டில் இன்றைக்கி என்னென்ன ஸ்பெஷலுங்கிறத பார்த்துடலாம். வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல்.
அடுத்து பரங்கிக்காய் புளிக்கறி. இது வந்து நான் இந்த டிஷ்ஷுமே நான் செஞ்சேன் பொங்கலுக்காக. எல்லாருக்குமே எங்கள் வீட்டில் ரொம்ப பிடிக்கும். இது வந்து பொங்கல் ஸ்பெஷல் கூட்டுங்க இது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பரங்கிக்காய் ஸ்வீட் பொரியல் நல்லாயிருக்கும். வெல்லம் தேங்காய்லாம் சேர்த்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து செரிமானம் ஆகிறதுக்காக இஞ்சி துவையல். இவ்வளோ தான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்னென்ன சாப்பாடுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து அடுத்து நானும் என் ஃப்ரெண்டும் மாட்டு பொங்கலுக்காக போய் கும்பகோணம் ஆனந்தம் சில்க்ஸில் சாமி கும்பிட்றதுக்காக முன்னோர்கள் வழிபாடுக்காக புடவை, வேட்டி, துண்டெல்லாம் போய் எடுத்துகிட்டு வந்தோம். அவங்க வந்து அவங்க வீட்டுக்கு எடுத்தாங்க, நான் எங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். இன்றைக்கி கும்பகோணம் ஆனந்தம் சில்க்ஸில் தான் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தாங்க. புடவை சூப்பராக அமைஞ்சிருச்சு சாமி கும்பிட்றதுக்கு. பொங்கல் அன்றைக்கி வர மறுநாள் வர மாட்டு பொங்கலுக்கு எப்போதுமே முன்னோர்கள் வழிபாடு செய்யணுங்க. இன்றைக்கி சமையல் எல்லாமே முடிஞ்சிருச்சு. சுட சுட சாதம், கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, மட்டன் கிரேவி, ஃபிஷ் ஃப்ரை, முட்டை அவியல் எல்லாமே சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. அடுத்தது ஸ்பெஷலாக இன்றைக்கி ஜி சீரக சம்பா சிக்கன் பிரியாணியும் ரெடி ஆகிடுச்சிங்க. வாங்க இப்போ சாமி நம்ம கும்பிட்டுடலாம். சாமிக்கு எல்லாமே நம்ம எடுத்து வச்சிடலாம். சுட சுட சாதம்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. ஏற்கனவே நான் பழம், வெத்தலை, பாக்கு, மஞ்சள், குங்குமம் எல்லாமே நான் எடுத்து வச்சுட்டேங்க. உங்களுக்கு என்னென்னலாம் பிடிச்சிருக்குமோ அதெல்லாம் நம்ம சமையல் பண்ணியிருப்போம். எல்லாமே அவங்களுக்கு இலையில வச்சு நம்ம பரிமாறணுங்க. பரிமாறும் போது நம்ம வேண்டிக்கணும், நம்ம எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே நல்லா இருக்கணும், இந்த உலகத்தில் எல்லாருமே நல்லா இருக்கணும். இருக்கும்போது ஃபஸ்ட்டு நம்ம காசு பணங்கிறது அப்புறங்க, நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கை வேணும்னு சொல்லி அவங்கள்ட்ட நம்ம வேண்டிக்கணுங்க. என்னோட மாமனார் மாமியார் ஃபோட்டோ வச்சு தான் இன்றைக்கி வழிபாடு செஞ்சோம். உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் எவ்வளோ வேணாலும் சம்பாதிச்சிக்கலாங்க. அவங்க என்னென்னலாம் விரும்பி சாப்பிடுவாங்களோ அதெல்லாம் நம்ம எடுத்து நம்ம இலையில வந்து பரிமாறலாம். அது மட்டும் இல்லாமல் நான் வேண்டிப்பேன், இதை ஏதாவது சின்ன சின்ன தவறுகள் இருந்தால் கூட மன்னிச்சிருங்க, நான் இதை விட பெஸ்ட்டாக அடுத்த வருஷம் நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி வேண்டிப்பேங்க. நீங்கள் வந்து முன்னோர்கள் வழிபாடு உங்கள் வீட்டில் பழக்கம் இருக்கா? நீங்கள் செஞ்சுருக்கீங்களா? எப்படி செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் என்னோடய சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து எங்கள் நகரில் சின்ன பசங்களாகவே சேர்ந்து ஒன்று சேர்ந்து பேசி வச்சுட்டு ஒரு வந்து விளையாட்டு போட்டியை வந்து ஆர்கனைஸ் பண்ணாங்க. அதுக்கு எங்களையும் வந்து பெரியவங்களையும் கலந்துக்க கூப்பிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து மியூசிக் சேரு, ரன்னிங் ரேஸ்லாம் முடிஞ்சிருச்சு. இது வந்து ஊசியில் நூல் கோக்குறது எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கிட்டு வந்துட்டாங்கங்க. என்னோடய பொண்ணும் கலந்துக்கிட்டாங்க, சின்ன பொண்ணுமே. அடுத்தது வாட்டர் பாட்டில் வந்து தண்ணியை வந்து ஃபில் பண்ணுறது எல்லாமே நான் எல்லா போட்டியுமே சூப்பராக நடந்துச்சுங்க. அவங்களாவே என்னென்ன போட்டி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு அவங்க டிசைட் பண்ணி ஒன்று ஒன் பை ஒன்னாக அவங்க வந்து செஞ்சாங்க. சின்ன பசங்களாக இருந்தாலும் நல்லா சூப்பராக அறிவோடு நல்லா பண்ணியிருக்காங்கங்க. இந்த போட்டி எல்லாமே ஒரு ஒன் ஹவர் போல் நடந்தது. நல்ல ஒரு பொழுதுபோக்காக இருந்துச்சு. நகரில் எல்லாருமே வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க.
அடுத்து வர போட்டி வந்து வாயில் ஃபுல்லாகவே தண்ணி வச்சுக்கணும். ஏதாவது காமெடியாக சொல்லி விளையாட்டு காமிப்பாங்க, ஆனால் சிரிக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு போட்டிங்க. எல்லா பசங்களுமே வாய் ஃபுல்லாகவே தண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் யாருமே சிரிக்கவே இல்லை. எவ்வளோதோ வடிவேல் காமெடி இந்த சார் காமிச்சாலுமே சிரிக்கலை. என் ஃப்ரெண்டும் போய் என்னென்னமோ பண்ணுச்சு, ஃபுல்லாகவே அவங்கள சிரிக்க வைக்கவே முடியலைங்க. எல்லாருமே செலக்ட் பண்ணியாச்சுங்க. அடுத்து போட்டியில் வந்து வின் பண்ண எல்லா பசங்களுக்குமே வந்து ப்ரைஸ் கொடுத்தாங்க. அந்த நகரில் இருக்கிறவங்க பெரியவங்களே கொடுத்தாங்க ப்ரைஸ்லாம். போட்டி ரொம்ப சூப்பராக போச்சுங்க. விளையாட்டு போட்டியும் சிறப்பாக நடந்து முடிஞ்சுது. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.